வேதவிளக்கே விநாயகனே பாதபலம் கொண்ட பரமனே மேதினில் சுகவாழ்வு நீயருள வணங்குகின்றேன் வினை தீர்த்து அருள்கவே விநாயகப் பெருமானே. கலை வாழ்வும் குலையாத மனை வாழ்வும் மங்காத நிலை வாழ்வும் வாழ்ந்திடவே நின் பாதம் பணிகின்றேன் வினை தீர்த்து அருள்கவே விநாயகப் பெருமானே. புரியாத எது ஒன்றும் விளங்கிடவே வைத்து என்றும் பரிவான தும்பிக்கை பதமான நம்பிக்கை வினை தீர்த்து அருள்கவே விநாயகப் பெருமானே. சர்க்கரையும் அவல் பொரியும் சத்தான பருப்புமிவை சதமானம் தருகின்றேன் தத்துவமாய் வணங்குகின்றேன் வினை தீர்த்து அருள்கவே விநாயகப் பெருமானே. எச்செயலும் தடையின்றி எக்கணமும் பயமின்றி முப்பொழுதும் காக்கின்ற மூலமே கணபதியே. சதுர்த்தி தினம் உபவாசம் சங்கடங்கள் ஹரமாகும் விருப்பமுடன் அருகம்பில் வினயமாய் சாற்றுகிறேன் வினை தீர்த்து அருள்கவே விநாயகப் பெருமானே. யானை முகம் கொண்டவனே பானை வயிறு உடையவனே சேனைகளின் தளபதியே சிக்கனவே நான் பிடித்தேன் வினை தீர்த்து அருள்கவே விநாயகப் பெருமானே. தாய் தந்தை உலகமென தத்துவத்தை உலகறிய ஓதிய நல்வேதியனே உண்மையின் நல்லுருவா வினை தீர்த்து அருள்கவே விநாயகப் பெருமானே.